அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வரவிருக்கும் june மாதத்தின் சிறப்பு பலன்களை பற்றி தான் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோங்க. ஸோ அந்த ஆண்டுக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள், சனி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. அதே நேரத்தில் ராகு பகவான் ஏழாம் இடத்திலும், கேது பகவான் உங்களுடைய ராசியான ஜென்மஸ்தானத்தில் வந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்காருங்க. ஸோ இது ஆண்டுக்கோள்கள். இந்த மாதக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான மேஷ ராசியில், அதே நேரத்தில் இந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் பதிமூணாம் தேதி வரைக்கும், அதாவது june மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் வந்து மேஷ அதாவது ரிஷபத்தில் இருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு பதினொன்றாம் இடமான மிதுன ராசிக்கு பதிமூணாம் தேதிக்கு பிறகு பயிற்சி அடைகிறார். ஸோ ஒரு ஏழாம் தேதி வரைக்குமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கடக ராசியில் நீச்சம் பெற்றவர் உங்களுடைய ராசிக்கு வந்து ஏழாம் தேதிக்கு பிறகு பயிற்சி அடைகிறாருங்க. அதே நேரத்தில் பதினொன்றாம் இடத்துல வந்து அதாவது மிதுன ராசியில் புதன் பகவான் வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் அந்த புதன் பகவான் தன்னுடைய சொந்த வீடான மிதுன ராசியில் இருப்பாருங்க. அதுக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான கடக ராசிக்கு பயிற்சி அடைகிறார். ஸோ இந்த மாதத்தில், அதாவது கடந்த மாதத்தில் வந்து நடந்த இந்த gurupeyarchi, ragu kethu peyarchi, அதுக்கு முன்ன நடந்த sani peyarchi, இது எல்லா விதமான பயிற்சிகள் அப்படிங்கிறது நடந்துருச்சுங்க. ஸோ இந்த பயிற்சியுடைய தாக்கங்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக அந்த june மாதத்துலேருந்தே தெரிய ஆரம்பிக்குங்க. ஸோ இந்த june மாதத்தில் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் நடக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் விவரமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், நிர்வாகத் திறமையும் தலைமை பண்பு வகிக்கக்கூடிய யோகத்தையே கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். தைரியம் மட்டுமே தாங்க இந்த வாழ்க்கையில், அதாவது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு தன்னுடைய சுய தைரியம் மட்டும்தான் தன்னுடைய வாழ்க்கையை கரெக்டான விதத்தில் வாழ்கிறதுக்கான வழிகாட்டியாக இருக்க போகுது. தைரியமும் அப்படிங்கிறது ஒன்று மட்டும் இல்லைன்னா வாழவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு தன்னுடைய சுய தைரியத்தால் மட்டுமே இன்றைக்கி ஒவ்வொரு பிரச்சனையும் கடந்து வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் இவங்க தான். ஸோ வாழ்க்கையில் இவங்க பட்ட கஷ்டங்களை விவரிக்க வார்த்தைகளே கிடையாதுங்க. எல்லா விஷயத்தையுமே தனி ஆளாக நின்று இன்றைக்கி எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் பார்த்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள். எல்லா பிரச்சனைகளையும் பார்த்தாச்சுங்க. என்னோடய வாழ்க்கையில் நான் பார்க்காத கஷ்டங்களே கிடையாது, நான் பார்க்காத பிரச்சனைகளே கிடையாது. நண்பர்களோட துரோகங்களாக இருக்கட்டும், சொந்த பந்தங்களுடைய துரோகங்களாக இருக்கட்டும், கணவன் மனைவி விட்டு பிரிஞ்சக்கூடிய சூழல், கணவி அது மனைவி கணவரை விட்டு பிரிஞ்சது, கூட பிறந்தவங்களுடைய துரோகம், அவங்களுடைய ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையுமே எல்லா என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே பார்த்தாச்சுங்க. ஸோ இப்படி பார்த்த காரணங்கள் அப்படிங்கிறது இப்படியே தான் வாழ்க்கை பூரா இருக்குங்களா, இதே தான் இதே நிலையை தான் நான் ஓடிட்டு இருப்பேனா, ஸோ கடைசி வரைக்கும் என்னோடய பிரச்சனை அப்படிங்கிறது தீராதான்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. எல்லா விஷயத்துலையுமே நிறைய சேஞ்சஸ் அப்படிங்கிறது இருக்க போகுது. எந்தெந்த விஷயங்களை நீங்கள் இழந்தீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. பிரிந்த நபர்கள் கூட ஒன்று சேருவதற்கான சில சூழல் அப்படிங்கிறது இருக்குங்க. அதே நேரத்தில் இது வரைக்கும் நாம் வேலை செய்கிற இடத்துலையே இருந்த பிரச்சனைகளோ அல்லது தொழில் ரீதியாக இருந்த அந்த தடைகளோ உடல் ரீதியாக இருந்த அந்த பாதிப்புகளோ அப்படிங்கிறது எல்லாத்தையுமே விட்டு விலகக்கூடிய காலகட்டமாக எல்லா பிரச்சனையும் நம்மளை விட்டு தீரக்கூடிய காலமாக இருக்க போதும். ஜென்மஸ்தானத்தில் கேதுங்க. அதே நேரத்தில் இந்த பன்னீர் அதாவது உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதிக்கு முன்னாடி செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு தைரியக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு வந்துடுவார். ஸோ எல்லா விஷயத்தையுமே கரெக்டான விதத்தில் துணிச்சலோடையும் தன்னம்பிக்கையோடும் சில காரியங்கள் அப்படிங்கிறது செய்வீங்க. தன்னுடைய தொழில் ரீதியாக இருக்கட்டும். ஸோ தொழில் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்பு இருக்குங்க. இது வரைக்கும் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன், வேலையில் அடுத்தவங்களுக்காக நான் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா வேலை அப்படிங்கிறது என்னென்னா பத்து பேர் செய்கிற வேலையை கூட நான் ஒருத்தரே செஞ்சு முடிச்சிருவேன். ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு திறமை இருக்குங்க. ஆனால் அந்த திறமைக்கு உண்டான பலன்கள் அப்படிங்கிறது எனக்கு எந்த நேரத்துலையும் கிடைச்சதே இல்லை. இவங்ககிட்டலாம் ஏன் வேலை பார்க்கணும், பேசாமல் நம்மளாக ஒரு சொந்தமாக ஒரு தொழில் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி சில முயற்சிகள் எடுத்தோம். அந்த தொழிலை கரெக்டான விதத்தில் என்னால் ஸ்டார்ட் பண்ணவே முடியலைங்க. என்ன காரணமாக இருக்கட்டும், ஏன்னா ஆரம்பிக்கலாம்னு நினச்சா திடீர்னு பணம் ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஆரம்பிக்கலான்னா குடும்பத்துலேருந்து எனக்கு எந்த ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது கிடைக்கவே மாட்டேங்குது. ஒரு விஷயத்த சொன்னாலும் அதை செஞ்சு காட்ட முடியலையேங்கிற ஏக்கம், இதெல்லாமே சேர்ந்து எனக்கு ஒரு தடையாகவே கொடுத்துட்டு இருந்தது. ஸோ ரெண்டாம் இடத்துல இருந்து வந்த கேது பகவான் தன ரீதியாகவும் சரி குடும்ப ரீதியாகவும் நிறைய தடைகள் அப்படிங்கிறது கொடுத்துருந்துவார். அவர் ஜென்மஸ்தானத்துக்கு வந்துட்டா ஓகேங்க, கெட்ட கிரகம் தானே, அது வந்தால் மட்டும் நமக்கு என்ன பலன் கொடுத்தோ நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சில அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா இந்த செவ்வாயும் கேதுவும் சேரும்போது அதுவும் ஒரு விதமான யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஞானக்காரகன் மற்றும் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய ரெண்டு கிரகம் சேரும்போதுங்க நிறைய யோகத்தை கொடுக்கக்கூடியது. ஸோ வேலையில் இது வரைக்கும் இருந்த வந்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தீருங்க. அந்த வேலை செய்கிற இடத்துல யாரெல்லாம் உங்களை வந்து எதிர்ப்பாக நினச்சிட்டு இருந்தாங்க, யாரெல்லாம் உங்களை வந்து ரொம்ப மட்டமாக நினச்சிட்டு இருந்தாங்களோ அவங்க முன்னாடி கண்டிப்பாக உங்களுடைய தகுதியும் திறமையும் எடுத்து காட்டக்கூடிய காலகட்டமாக இருக்க போது வேலையில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்க போதுங்க. அதே நேரத்தில் தொழில் தொடங்க முடியலன்னு யோசிக்கிறவங்க கூட இந்த காலகட்டங்களை புதுசாக தொழில் தொடங்குவதற்கான முயற்சிகள். பத்தில் குரு பதவி பறிப்போகும்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து இருக்கிற வேலையை கூட தொலைச்சிருப்பீங்க. இந்த வேலையை தொலைக்கிறோம் அப்படிங்கிறத இந்த வேலையை விட்டுட்டு புதுசாக தொழில் தொடங்குவதற்கான முயற்சிகள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். ஸோ கடந்த மே மாதம் பதினாலாம் தேதி நடந்த கிரக பயிற்சினால் உங்களுக்கு நிச்சயமாக இப்போ இது வரைக்கும் வந்து வேலையில் இருந்தவங்க கூட அந்த வேலையை விட்டுட்டு புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு சில வாய்ப்புகள் இருக்கும்.
ஸோ அந்த த பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இது வரைக்கும் அந்த குடும்பத்தில் யாரெல்லாம் உங்களுக்கு வந்து தடை பண்ணிட்டு இருந்தாங்க, இதெல்லாம் நீ பண்ணக்கூடாது, இதெல்லாம் உன்னோட பிஸ்னஸ் கிடையாது, இது வரைக்கும் வேலைக்கு போயிட்டு இருந்தேன் வேலைக்கே போயிட்டு இருக்கு, புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி நிறைய பிரச்சனைகளை உருவாக்கிக்க வேணும்னு சொல்லி குடும்பத்தில் இருக்கிறவங்களே ஒரு கணவன் வந்து மனைவி கிட்ட சொல்கிறதோ அல்லது குடும்பத்தில் பெற்றவங்க வந்து பிள்ளைங்க கிட்ட சொல்கிறதோ அல்லது வந்து மனைவி கணவர்கிட்ட சொல்கிறதோ ஏதோ ஒரு காரணத்தினால குடும்பத்தில் நிறைய தடைகள் அப்படிங்கிறது வந்துட்டு இருந்தது இல்லையா, அந்த தடைகள் அப்படிங்கிறது அகலுங்க. ஸோ புதிய தொழிலை தொடங்குவதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்க போதுங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், திருமணம் அப்படிங்கிறது எனக்கு பெரிய தடை தாங்க. நான் நினச்சபடி ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கணும்னு சொல்லி நிறைய போராட்டங்களில் வாழ்ந்துட்டுருக்கிறேன். நான் நினச்ச மாதிரி எதுவுமே எனக்கு செட்டே ஆக மாட்டேங்குதுங்க. எல்லாம் ஓகே ஆகுது, திருமணம் வரைக்கும் போகுதுங்க. ஆனால் திடீர்னு திருமணம் அப்படிங்கிறது நடக்க மாட்டேங்குது. அலைன்ஸ் பார்க்குறோங்க, பொருத்தமெல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் ஏதோ ஒரு தோஷம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு காரணமாக சொல்லிடுறாங்க. திருமணம் வரைக்கும் போனது கூட நிறைய பேர்த்துக்கு திருமணம் அப்படிங்கிறது நடக்காமல் நின்று போயிடுச்சுங்க. அந்த மாதிரி விஷயங்கள் கூட இந்த காலகட்டங்களில் நிவர்த்தி ஆகும். ஏன்னா ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய கலசரஸ்தானம், அந்த இடத்துல குருவுடைய பார்வை படுறதுனால திருமணம் சம்மந்தப்பட்ட தடைகள் அப்படிங்கிறது அகலுங்க. ஸோ முதல் திருமணம் அப்படிங்கிறது ஒன்று நடந்துருச்சு. அந்த திருமணம் நான் நினச்சபடி என்னோடய வாழ்க்கையில் சரியான விதத்தில் அமையலை. அந்த வாழ்க்கையை விட்டுட்டு வெளியே வரத்துக்காக நிறைய முயற்சிகள் பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் என்னால் வந்து சரியான விதத்தில் அமைச்சிக்க முடியல. ஏன்னா அந்த திருமணம் அப்படிங்கிறது கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது இருந்தால் தான் எல்லா விதத்துலேயும் வந்து சரியாக போகுங்க. ஆனால் ஆரம்பித்ததுலேருந்து எல்லாமே எகென்ஸ்டாக போயிட்டுருக்கனால இந்த வாழ்க்கையை விட்டு வெளியே வந்துட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கணும்னு முயற்சி பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பழைய வாழ்க்கையை விட்டு வெளியே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மன வாழ்க்கையை அமைச்சு கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா இந்த ஏழாம் இடத்துல ராகு பகவான் வந்துட்டாருங்க. அதனால் இருக்கக்கூடிய வாழ்க்கையில் இன்னும் பிரச்சனை அதிகமாகுமான்னு சொல்லி நிறைய பேர் பயப்படுவீங்க. கட்டாயமாக அந்த மாதிரி கிடையாதுங்க. ஸோ உங்களுடைய பழைய வாழ்க்கையிலேருந்து வெளியே வந்து புதிய ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு காலகட்டங்கள். நிறைய விஷயத்தை தைரியத்தோடு செய்வீங்க. ஏன்னா தைரியக்காரன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானே உங்களுடைய ராசியில் இருக்கும்போது இது வரைக்கும் பயந்துட்டு இருந்து நிறைய விஷயங்கள் செய்ய முடியாமல் இருந்திருக்கும், நிறைய விஷயங்கள் யார்கிட்டையும் சொல்ல முடியாமல் இருந்திருக்குங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் கூட இந்த காலத்தில் தீர்த்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது ஏற்படும். நீண்ட நாட்களாக வந்து பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்குறோங்க, சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை, எது சொன்னாலும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த ராசிக்காரருக்கு தேவையில்லாத கோபம் அப்படிங்கிறது அதிகமாக வரும். இதனால் வந்து நாம் என்ன சொன்னாலும் சண்டை போட்டுக்குவாங்க. அப்போ இவங்க எதுவுமே புரிஞ்சிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தேவையில்லாத ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு கெட்ட பேர் அப்படிங்கிறது எப்போவுமே வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கூட மாறி கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது ஏற்படுங்க. யார் மூலமாக பிரச்சனை வந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்க போதும். நிறைய முடிவுகள் இந்த நேரத்தில் தெளிவாக எடுப்பீங்க. ஸோ இந்த வாழ்க்கையை நமக்கு தொடருமா இல்லை இது இவ்வளோதானா அப்படிங்கிற முடிவுகள் கூட எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. ஸோ எந்த விஷயமா இருந்தாலும் தெளிவாக யோசித்து அதை அதைப்படி கரெக்டாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க.
அதே நேரத்தில் அந்த வீடு கட்டக்கூடிய யோகமும் இடம் வாங்கக்கூடிய யோகம் அல்லது இடம் விற்பனைக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் கட்டாயமாக இருக்க போதுங்க. நிறைய சேஞ்சஸ் அப்படிங்கிறது இருக்கும். சொந்தமாக ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கோ இல்லை வீடு கட்டுறதுக்கோ இருக்கிற இடத்துலேருந்து வேற ஒரு இடத்துக்கு மாற்றம் பண்ணுறதுக்கோ அல்லது பழைய சொத்துக்கள் விற்பனை செஞ்சு புதிய ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உருவாகுங்க. கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். கடன் அப்படிங்கிற ஒரே ஒரு சின்ன விஷயத்தினால தான் இன்றைக்கி வந்துட்டு நான் பெரிய அவமானத்தை சந்திச்சு சந்திச்சுட்டு இருக்கிறேன். கடனால் இருந்த உறவுகளை எல்லாத்தையும் இழந்துட்டேன், நண்பர்களை இழந்துட்டேன், சொந்த பந்தங்கள் எல்லாத்தையுமே இழந்துட்டேங்க, இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் எல்லாத்தையுமே இழந்துட்டேன். இந்த கடன் அப்படிங்கிறது ஒன்று இல்லைன்னா இன்றைக்கி என்னோடய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக இருந்திருப்பேன். ஆனால் அந்த கடனால் எனக்கு இருந்த எனக்குன்னு இருந்த பேர் புகழ் அந்தஸ்து எல்லாமே போயிடுச்சுன்னு சொல்லி நிறைய நாள் மன உளைச்சல் ஏற்பட்டுட்டு இருந்தேன். ஸோ இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் அப்படிங்கிறது விலகும் போதுங்க கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு கடன் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் கூட கண்டிப்பாக நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஆரோக்கியத்தில் கட்டாயமாக கவனம் செலுத்தணும். ஏன்னா எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது ஆயுள் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வருங்க. கண்டங்கள், அதாவது உடல் ரீதியாக சில கண்டங்கள் கொடுக்கறதுக்கான சூழல் அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் செலுத்தணும். கல்வியில் சம்மந்தப்பட்ட இது வரைக்கும் இருந்து வந்த ஞாபக மறதிகள், கல்வியில் நாட்டம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட கல்வி சம்மந்தப்பட்ட நல்ல முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு காலமாக இருக்க போது இந்த june மாதத்துலங்க. இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை முறையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி முயற்சிகள் எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு Contact பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா கூட தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.